திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. பொன்தயங்கு மதிலாரூர் பூங்கோயில் அமர்ந்த பிரானுடைய திருவடித்தாமரைகளை முக்கரணங்களாலும் போற்றி வழுத்தி கொண்டு, தெய்வ சேக்கிழார் சுவாமிகளுடைய திருவடித்தாமரைகளை வணங்கி கொண்டு, திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனத்து இருபத்தி நாலாவது குருமகா சன்னிதானங்களுடைய திருவடிகளை முக்கரணங்களாலும் வணங்கிக் கொண்டு, எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் அருளிச் செய்த மாக்கதை என்னும் திருத்தொண்டர் புராணத்தினுடைய செய்யுள்களுக்கு தொடர்ந்து விளக்கம் கண்டு வருகிறோம். அதிலே இந்த பதிவிலே ஆறாவது செய்யுளாக இருக்கக்கூடிய அவையடக்க பாடலுக்கான விளக்கத்தை குருவருளாலும் திருவருளாலும் சிந்திப்போம். சிவகவிமணி ஐயா அவர்களுடைய பொன்னார் திருவடிப்போதுகளை போற்றி வளர்த்தி கொண்டு பாடலுக்குள் செல்வோமாக. பாடல் இவ்வாறு தான் தொடங்குகிறது. தெரிவு அரும் பெருமை திருத்தொண்டர்தம் பொருவருஞ்சீர் புகழலுற்றேன், முற்றப்பெருகு தன்கடல் ஊற்று உன் பெருநசை ஒரு சுணங்கனை ஒக்கும் தகைமையேன் என்று இந்த பாடல் இருக்கிறது. அது தெரு தெரிவு அரும்பெருமை திருத்தொண்டர் என்று காட்டுகிறார். இந்த பாடல் அவையடக்க பாடலாக இருக்கிறது. இதற்கு முந்தைய பாடலும் அவையடக்க பாடலாக இருந்தது. தொடர்ந்து அவையடக்கம் காட்டி வருகிறார். அவையடக்க பாடல் என்பது ஒரு புலவருடைய பணிவை காட்டுகிறது. ஆமாம், பாட வந்த பொருளினுடைய உயர்வையும் அதை பாடுவதற்கு உரிய தகுதி இல்லாதவன் என்று அந்த புலவரை தானே அந்த புலவர் சுட்டி கொள்வதுமாக இருக்கிறது. இதற்கு எதற்காக என்று சொன்னால், இந்த அவையடக்கம் பாட வந்த பொருளினுடைய உயர்வை காட்டுவதற்காக என்று சொன்னால், அந்த புலவர் மிக உயர்ந்தவர் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் அந்த பாட வந்த பொருளின் முன்பு தான் எவ்வளவு தாழ்ந்தவன் என்பதை காட்டுவதாக இந்த அவையடக்க பாடல்கள் விளங்கும். இவை எல்லா நூல்களிலும் அவையடக்கம் என்கின்ற பெயரிலே இருக்கிறது. ஆமாம், எல்லா எல்லா நூல்களிலுமே இருக்கிறது. அதுபோல பெரிய புராணத்திலும் இருக்கிறது. ஒவ்வொரு புலவரும் ஒவ்வொரு விதமாக அவையடக்கத்தை பாடுவார்கள். அது அப்படி பாடுகிற புலவர்கள் மத்தியிலே புலவர் சிகாமணியாக வீற்றிருந்து செந்தமிழ் செங்கோலோச்சிய நம்முடைய குலமுதலாக விளங்கக்கூடிய வேளாளர் குல திலகமாக இருந்து சைவ குல சிகாமணியாக இருந்த நம்முடைய தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் எவ்வாறு இந்த அவையடக்க பாடலை காட்டுகிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். அதிலே சுவாமிகள் தெரிவு அரும் பெருமை திருத்தொண்டர்தம் பொருவு அருஞ்சீர் புகழலுற்றேன் என்று காட்டுறாங்க. இதுதான் முதல் அடி. தெரிவு அரும்பெருமை திருத்தொண்டர் என்று காட்டுகிறார். திருத்தொண்டர்கள், தொண்டர் என்ற சொல்லுக்கு சிவகவிமணி ஐயா அவர்கள் சிவபெருமானுக்குரிய தொண்டையும் அடியாருக்கான தொண்டையும் தவிர வேறு செயல் செய்யாதவர்கள் என்று காட்டுகிறார். தொண்டர் என்பவர்கள் சிவபெருமானுக்கு தொண்டும் சிவனடியார்களுக்கு தொண்டும் ஒழிய வேறு செயல் செய்யாதவர்கள் என்று காட்டுகிறார். அப்போ தொண்டர்னா சிவத்தொண்டும் சிவனடியார் தொண்டையுமே சென்னி மேற்கொண்டவர்கள் தொண்டர்கள். அதையும் திருத்தொண்டர் என்று அடைவு கொடுத்திருக்கிறார் நம்முடைய தெய்வ சேக்கிழார் சுவாமிகள். திருத்தொண்டர் என்று காட்டுகிறார். திரு என்றால் சிவபெருமான் என்று அர்த்தம். திரு என்றால் சிவம். திருவே என் செல்வச் சிறப்பே என்று நம்முடைய ஆதீன மரபிலே ஒரு பாடல். திருவே என் செல்வச் சிறப்பே சிவானந்த தெல்லமுத உருவே உருவமும் ஊருடன் பேரும் ஒன்றும் புணரா அருவே தெளிந்த அறிவே மெய்யன்பர்க்கு அருளும் தெய்வத் தருவேதன் கோமுத்தி முத்தி பஞ்சாக்கர சர்க்குருவே என்பது முத்தி பஞ்சாக்கர மாலை. எனவே அந்த சுவாமியை திரு என்று சொல்கிற வழக்கம் நம்முடைய நூல்களிலே உண்டு. அது திருமுறை என்று வைத்திருக்கிறோம் இல்லையா? ஆமாம். அப்போது அந்த திரு என்பது இங்கே சிவம் என்று அர்த்தம். அந்த சிவத்தினுடைய அடியார்கள் தான் திருத்தொண்டர்கள். திருத்தொண்டர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் தெரிவு அரும் பெருமை திருத்தொண்டர்கள் என்று காட்டு. தெரி தெரிவு அரும் பெருமை திருத்தொண்டர்கள், யா நம்மால் அறிந்து கொள்ள முடியாத பெருமையை உடைய திருத்தொண்டர்கள் என்று காட்டினார். நம்மால் அறிய முடியாத பெருமையை உடைய திருத்தொண்டர்கள். தெரிவரும் பெருமை திருத்தொண்டர்தம் பொருவு அருஞ்சீர் புகழலுற்றேன். பொருவு என்றால் ஒப்புதல் என்ற அர்த்தம். அந்த பொருவு அருஞ்சீர் ஒப்புதல் இல்லாத ஒப்புதல் இல்லாத சீரை புகழலுற்றேன். ஆமாம், நம்மால் அறிந்து கொள்ள முடியாத பெருமையை உடைய நாயன்மார்களுடைய ஒப்பில்லாத சீர்களை புகழலுற்றேன். புகழ் புகழல் என்றால் சொல்லுதல் என்றர்த்தம். சுகழ் புகழலுற்றேன், இயம்பலுற்றேன், விளம்பலுற்றேன், சொல்லலுற்றேன், இதெல்லாம் ஒரே பொருள் உடையது. சொல்ல முற்படுகின்றேன், அதான் சொல் புகழலுற்றேன். இந்த செயல் எதை ஒக்கும் என்று சொன்னால் முற்றப்பெருகு தன்கடல், முற்றப்பெருகு தன்கடல் தன்கடல் ஊற்று உன் பெருநசை ஒரு சுணங்கனை ஒக்கும் தகைமையேன் என்று காட்டுறாங்க தெய்வ சேக்கிழார் சுவாமிகள். அது முற்ற பெருகு தன்கடல் என்று சொன்னால் முற்ற பெருகு தன்கடல், இந்த உலகத்திலே இதற்கு மேலே பெருசு ஒன்று இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அமிர்தமாகிய பாற்கடல். ஆமாம், அதான் முற்ற பெருகு தன்கடல். அப்படிப்பட்ட அந்த பெரிய கடலினுடைய ஊற்றுக்கான் ஊற்று உன் பெருநசை, அந்த கடலினுடைய ஊற்று எங்கே இருக்கிறது என்று கண்டுவிடும் அளவுக்கு உண்ண வேண்டும் என்று பேராசை கொண்ட ஒரு நாயை போன்ற என்று காட்டுகிறார் சிவசிவா.
எவ்வளவு அற்புதமான ஒரு அவையடக்க பாடல் பாருங்க. முற்றப்பெருகு தன்கடல், இந்த உலகத்திலே இதற்கு மேலே பெரிது ஒன்று இல்லை என்று சொல்லக்கூடிய விதத்திலே பெரிய அமிர்தமாகிய கடல், அந்த கடலை முழுவதும் உண்டுவிட வேண்டும் என்று ஒரு நாய் ஆசை ஆசைப்பட்டதற்கு சமமாக, பேராசைப்பட்டதற்கு சமமானது இச்செயல் என்று காட்டுகிறார்கள். அதான் முற்றப்பெருகு தன்கடல் ஊற்று உன் பெருநசை, நசைனா ஆசை, பெருநசை இது பேராசை, பெருநசை உடைய ஒரு சுணங்கனை, சுணங்கன் என்றால் நாய் என்று பொருள், ஒரு சுணங்கனை ஒக்கும் தகைமையேனே என்று என்று சொன்னால், ஒரு பெரிய கடல், அந்த கடலை முழுசாக நம்ம நக்கி நக்கி உண்றுவோம்னு நினைக்கிறது ஒரு நாயினுடைய இயல்பாக இருக்குமானா அதை எப்படி எடுத்துக்க முடியும்னு நினைக்கிறேன். நாயால் ஒரு பொருளையே முழுக்க சரியாக சாப்பிட முடியாது, அது சிறிது சிறிதாகத்தான் உண்ண முடியும். அந்த நாய் ஒரு பெரிய கடலை நாம் முழுக்க உண்டுவிட வேண்டும் என்று ஆசைப்படுவது, பேராசைப்படுவது எப்படிப்பட்டதோ அதுபோல யாராலும் அறிய முடியாத தன்மையை உடைய அந்த நாயன்மார்களுடைய ஒப்பில்லாத சீர்களை நான் இயம்ப முற்படுகிறேன் என்று காட்டுகிறார்கள் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள். இதில் அந்த ஒரு சுணங்கனை ஒக்கும் தகைமையேனே என்று சொன்னாங்க. நாயினேன் என்று உருவகப்படுத்தாமல் நாயினை ஒக்கும், ஒக்கும் போல என்பதெல்லாம் அன்ன புறைய என்பதெல்லாம் ஒரு பொருள் தரக்கூடிய ஓம உருபுகள் என்று இலக்கணத்தில் படிப்போம். அந்த ஒக்கும் நாயினை போல என்று அங்கே உவமையாக்கினார். அப்படி ஏன் ஆக்கினார்னா அதுக்கு சிவகவிமணி ஐயா அவர்கள் ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். என்ன சொன்னால், நாய்க்கு ஒரு இயல்பு உண்டு. என்னென்னா, நாய் கட்டி போட்ட நேரம் தவிர மற்ற நேரங்களில் அவிழ்த்து விட்டால் உடனே மலத்தை உண்ணும், மற்ற எல்லாம் பண்ணும். அதுக்கு அந்த துர்க்குணம் உண்டு இயல்பாகவே, அதுக்கு அது இயல்பு. ஆனால் மனிதர்கள் அதே போல நல்ல அடியார்களோடு சேர்ந்திருக்கும் பொழுது சிவசிந்தனையோடு இருப்பார்கள், நல்லவர்களோடு சேர்ந்திருக்கும் பொழுது நல்ல சிந்தனையோடு இருப்பார்கள். அவர்களை விட்டு விலகிய கணத்து அவர்களுடைய எண்ணம் தீய வழியிலே செல்ல முற்படும். நாய்க்கு அது இயல்பு, அதனால் அது நாயினுடைய இயல்பு. ஆனால் மனிதர்க்கு அது இயல்பு இல்லை, இருந்தும் அதை செய்வோம்னு சொன்னால் அது அதை விட மிக இழிவு என்று காட்டுகிறார். அதுக்காகத்தான் உருவகப்படுத்தாமல் உம உமத்தால் சொன்னார். ஏன்னா நாய்க்கு அது இயல்பாயிரும், ஆனால் நமக்கு அது இயல்பில்லையே. இயல்பில்லாத அந்த இழிவான செயல்களை செய்யும் பொழுது அது மிக்க இழிவாகிறது. அதனால் நாயினேன் என்று உருவகப்படுத்தாமல் நாயைப் போல என்று ஓமாக வைத்தார் என்று இந்த இடத்துல சிவகவிமணி அவர்கள் அற்புதமான ஒரு நுட்ப உரையினை காட்டியிருக்கிறார்கள். இது போன்ற நுட்ப உரையை வேறு உரைகளிலே பார்ப்பதென்பது அரிது. ஆக இப்படியாக இந்த பாடலுக்கு சிவகவிமணி ஐயா அவர்கள் அற்புத திருவிளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த அவையடக்கமாகவே சுவாமிகள் பாடிச் செல்கிறார்கள். அடுத்தடுத்த பதிவுகளிலே அடுத்தடுத்த பாடல்களுக்கான விளக்கங்களை சிந்திக்க குருவருளும் திருவருளும் கூட்டுவிக்க வேண்டும் என்று குருநாதருடைய சரணார விந்தங்களை வணங்கிக் கொண்டு நிறைவு செய்கிறோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.